ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே இந்த நாளிலே உங்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். எப்படி இருக்கீங்க? சந்தோஷமா இருக்கீங்களா? மகிழ்ச்சியா இருக்கீங்களா? உங்களை சந்திக்கிறதுல மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். பிறந்த நாளை, திருமண நாளை கொண்டாடுகிற பிள்ளைகளை இயேசுவின் நாமத்தினால் ஆசீர்வதிக்கிறேன். ஒவ்வொரு நாளும் நாங்கள் உங்களுக்காக ஜெபிக்கிறோம். நீங்களும் எங்களுக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள். இந்த நாளிலும் நம்முடைய வாழ்க்கையில அநேக பிரச்சனைகள் மத்தியில வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இந்த பிரச்சனை மாறாதா, இந்த வேதனை மாறாதா, இந்த கண்ணீர் மாறாதா என்று சொல்லி கலக்கத்தோடு கூட சில காரியங்களிலே நாம் காணப்படுகிறோம். இந்த நாளிலும் நம்ம பிரச்சனைகளை பார்த்து பயப்படுறோம். இந்த நாளில் அந்த பயத்தை எடுத்து போட்டுட்டு நம்ம கர்த்தரை தேடும்போது அந்த ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். வாசிக்கிறேன் கேளுங்க. 1 நாளாகமம் 28ஆம் அதிகாரம் 9ஆம் வசனத்தின் பின்பகுதி. நீ அவரை தேடினால் உனக்கு தென்படுவார், நீ அவரை விட்டுவிட்டால் அவர் உன்னை என்றைக்கும் கைவிடுவார். நீர் அவரை தேடினால் அவர் என்ன செய்வாராம்? தென்படுவார். அப்ப இந்த நாளில் பார்க்கிறோம். அதுக்கு முந்தின இதை வாசிக்கும்போது, கர்த்தர் எல்லா இருதயங்களையும் ஆராய்ந்து நினைவுகளின் தோற்றங்களை எல்லாம் அறிந்திருக்கிறார். அப்ப இந்த நாட்களை பார்க்குறோம், உங்களுடைய இருதயத்தின் நினைவுகளை, உங்களுடைய எண்ணங்களை அவர் அறிந்திருக்கிற தேவனாய் இருக்கிறார். அதனாலதான் பார்க்குறோம், நீ தேவனை தேடினால் அது எப்படிப்பட்ட ஆசீர்வாதமா இருக்கும்? நிறைவான ஆசீர்வாதமாய் காணப்படும். நீ தேவனை தேடினால் அவர் தென்படுவார். அவரை நீ விட்டு விடுவாயானால் முற்றிலும் அவர் உன்னை கைவிடுவார் என்று சொல்லி வசனம் நமக்கு சொல்லுகிறது. ஆம் பிரியமானவர்களே, இந்த நாளிலும் எந்தெந்த பிரச்சனைகளை பார்த்து பயப்படுறீங்களோ அந்த பிரச்சனைகளை எல்லாம் விட்டுட்டு தேவனை நோக்கி பாருங்க. ஏன்னா அவரை நோக்கி பார்த்த முகங்கள் பிரகாசம் அடைந்தன, அவருடைய முகங்கள் வெட்கப்பட்டு போகவே இல்லை அப்படின்னு சொல்லி பார்க்கிறோம் இல்லையா? அவருடைய முகங்களை பிரகாசிக்க பண்ணுகிறவர் இந்த நாளிலே அவர் கடந்து வந்திருக்கிறார். உன் ஏக்கத்தை அவர் அறிந்திருக்கிறார். பிரச்சனைகளை பார்த்தே நீ சோர்ந்து போயிருக்கலாம். இந்த நாள்ல பிரச்சனைகளை எல்லாம் அவர்கிட்ட விட்டுட்டு இந்த நாள்ல உன் இருதயத்தின் தோற்றத்தை எல்லாம் அறிந்திருக்கிறவர் தானே, அவர் விட்டுட்டு நீங்க என்ன செய்யுங்க? தேவனை தேடும்படியாய் அமருங்க. அவரை சேவிக்கும்படியாக நீங்க அமருங்க. நீங்க அமர்ந்து கர்த்தரே தேவன் என்று சொல்லி அறிந்து கொள்ளும் போது அவர் உங்களுக்கு தென்படுவார். எவ்வளோ பெரிய வார்த்தை பார்த்தீங்களா? அவரே உங்களுக்கு தென்படுவாராம். அவரே உங்களோட அமர்ந்து பேசுவாராம். அப்படி தென்படும் போது நீ எப்படிப்பட்ட ஒரு ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளுவாய். அதனாலதான் பிரச்சனைகளை விட்டுட்டு அவரை தேடுங்க, முற்றிலுமான ஒரு ஆசீர்வாதத்தை நீங்க பெற்றுக்கொள்ள முடியும். ஏன் கலங்குறீங்க? நீங்க அவரை நோக்கி பார்த்து தேடுங்க. ஏன்னா தேடுங்கள் கண்டடைவீர்கள் என்று சொல்லி வசனம் நமக்கு சொல்லுகிறது. அவரை தேடும்போது நாம் கண்டடைகிறவர்களாய் காணப்படுவோம். இங்க அதே தான் சொல்லப்பட்டு இருக்கிறது. நீ தேவனை தேடும்போது அவர் உனக்கு தென்படுவார். நீ கர்த்தரை தேடும்போது அவர் உனக்கு தென்படுவார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆம் பிரியமானவர்களே, இந்த நாள்ல பிரச்சனைகள் சூழ்நிலையை பார்த்து பயப்படாம அவரை நோக்கி பார்த்து நீங்க தேடுங்க. அவர் உங்கள் முகத்தை பிரகாசிக்க பண்ணி உங்களை ஆசீர்வதித்து உங்களை கனப்படுத்துவார். அவரே வந்து உங்களை ஆசீர்வதிக்க போறாரு. ஏன்னா அவர் தென்பட்டாலே போதுமே, அவர் ஒரு வார்த்தை சொன்னாலே போதுமே, உன் கசப்பான வாழ்க்கையெல்லாம் மதுரமா மாறிடும் இல்லையா? அப்படிப்பட்ட தேவன் இந்த நாளிலே உன் அருகிலே கடந்து வந்திருக்கிறார். நீ பிரச்சனையை பார்க்காம என்னை நோக்கி பாரு, நான் உன்னை ஆசீர்வதித்து கனப்படுத்துவேன் என்று சொல்லுகிறார். கண்களை மூடி ஜெபிப்போம். அன்புள்ள ஆண்டவரே, இந்த நாளுக்காக உமக்கு நன்றி செலுத்துறையா. இந்த நாளிலும் அப்பா ஆண்டவரே, உம்மை நாங்க தேடும் போது இந்த நாட்களில் நீர் எங்களுக்கு தென்படுவீங்க ஆண்டவரே, எங்களோடு இங்க பேசுவீங்க ஆண்டவரே. அப்பா இந்த நாள்ல அப்பா நாங்க உங்களை விட்டுட்டா நீங்க என்றைக்கு எங்களை கைவிட்டுருவீங்கன்னு சொல்லி வசனம் சொல்லுகிறது ஆண்டவரே. இந்த நாள் எங்களுடைய இருதயத்தின் தோற்றங்களை எல்லாம் நீர் ஒருவரே அறிந்திருக்கிற தேவனா இருக்கிறபடியினால் எங்களுடைய எண்ணங்கள் ஏக்கங்களை எல்லாம் நிறைவேற்றி எங்களை நீர் ஆளுகை செய்யப்படுற தயவுக்காக உமக்கு நன்றி செலுத்துறோம் தகப்பனே. இந்த நாளிலும் உம்முடைய பிள்ளைகள் அதிகமாய் உம்மை தேட ஆண்டவரே உம்மை பார்க்க நீங்க உதவி செய்யுங்க. பிறந்த நாளை திருமண நாளை கொண்டாடுகிற பிள்ளைகளை இயேசுவின் நாமத்தினால் ஆசீர்வதித்து ஜெபிக்கிறேன் ஏசப்பா. ஏற்ற காலத்தில் உன்னை உயர்த்தும்படிக்கு அவருடைய பலத்த கரத்திற்குள்ளாய் அடங்கிருச்சுன்னு வேத வசனத்தின்படி அப்பா உம்முடைய வார்த்தைக்கு செவி கொடுத்து ஆண்டவரே என்ன ஏக்கத்தோடு ஆண்டவரே உம்முடைய சமூகத்துல ஜெபிக்கிறார்களோ அதை காத்திருந்து பெற்றுக்கொள்ள உதவி செய்யுங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென்.